வணக்கம். இன்னைக்கு நாம வோடபோன் ஐடியா நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது இந்தியாவோட மூன்றாவது பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனம்.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வோடபோன் இந்தியாவும் ஐடியா செல்லுலாரும் இணைஞ்சப்போ இது ஜியோ, ஏர்டெல்க்கு ஒரு பெரிய போட்டியா வரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆனா இப்ப நிலைமை தலைகீழா இருக்கு. நிறுவனம் இருக்குமா இல்லையாங்கிற நிலைமையில போராடிட்டு இருக்கு.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் அவங்க கிட்ட இன்னைக்கும் சுமார் பத்தொன்பது கோடியே அறுபத்தேழு லட்சம் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
இது ஒரு சின்ன எண் இல்லையே.
நிச்சயமா இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தோட தலையெழுத்துல இந்திய அரசாங்கத்தோட பங்கு ரொம்ப அதிகம். சந்தையில ஜியோ, ஏர்டெல்னு ரெண்டே தனியார் நிறுவனங்கள் மட்டும் இருக்கிறது அரசாங்கத்துக்கும் விருப்பமில்லாத ஒரு விஷயம். இதுதான் இந்த கதையை ரொம்ப சிக்கலாக்குது.
சரி, அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த நிறுவனத்தோட உரிமையாளர் அமைப்பு ரொம்பவே மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்போ யார் கையில இந்த நிறுவனங்களுக்கு?
இதுதான் இப்போ இருக்கிற பெரிய திருப்பமே. இப்போதைக்கு வோடபோன் ஐடியாவோட மிகப்பெரிய பங்குதாரர் இந்தியா அரசாங்கம்.
அரசாங்கமா?
ஆமாம், கிட்டத்தட்ட நாப்பத்தொன்பது சதவீத பங்கு அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆரம்பத்துல இருந்த ஆதித்யா பிர்லா குழுமம், வோடபோன் குழுமம் ரெண்டு பேரோட பங்கும் சேர்ந்து இப்போ வெறும் இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்ட் தான்.
அரசாங்கம் எப்படி ஒரு தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தோட பெரிய பங்குதாரராச்சு? இது ஏதோ திட்டமிட்டு நடந்த மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல, இது திட்டமிட்டு நடக்கல, ஒரு நிர்பந்தத்தால நடந்தது. நிறுவனம் வந்து அரசுக்கு ஸ்பெக்ட்ரம் கட்டணம், அப்புறம் AGR பாக்கின்னு ஒரு பெரிய தொகையை கொடுக்க வேண்டியிருந்தது. அந்த பணத்தை கட்ட முடியாத சூழ்நிலையில அரசாங்கம் ஒரு வாய்ப்பு கொடுத்தது.
என்ன மாதிரியான வாய்ப்பு?
பாக்கி தொகைக்கு பதிலா அந்த மதிப்பிற்கு பங்குகளை அரசாங்கத்துக்கே கொடுத்துடலான்னு. நிறுவனத்தை தீவால் ஆகாம காப்பாத்துறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு இது.
நீங்க இந்த AGR பாக்கின்னு சொன்னீங்களே, அதுதான் இந்த நிறுவனத்தோட கடன் பிரச்சனைக்கு மூல காரணம்னு கேள்விப்பட்டிருக்கேன். சுருக்கமா அது என்னன்னு சொல்ல முடியுமா? பல பேருக்கு அது என்னன்னே சரியா தெரிஞ்சிருக்காது.
நிச்சயமா. இந்த AGR பிரச்சனை தான் நிறுவனத்தோட தலையெழுத்தையே மாத்துச்சு. சுருக்கமா சொன்னா, தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அவங்களோட வருமானத்துல ஒரு பங்க அரசாங்கத்துக்கு வரியா கொடுக்கணும். இதுதான் அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ, அதாவது AGR. ஆனா எந்த வருமானம்? வெறும் சிம் கார்டு, கால்ஸ், டேட்டா மூலமா வர்ற வருமானமா, இல்ல அந்த நிறுவனம் மத்த வழிகள்ல சம்பாதிக்கிற வருமானம் உட்பட எல்லாத்தையுமான்னு ஒரு இருபது வருஷமா ஒரு பெரிய சட்ட போராட்டம் நடந்தது.
அப்போ பிரச்சனை வருமானம்ங்கிற வார்த்தையோட வரையறைவ தான் இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. கடைசியில உச்சநீதிமன்றம் தொலைத்தொடர்பு சம்பந்தம் இல்லாத வருமானம் உட்பட எல்லா வருமானத்துக்கும் வரி கட்டணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தது.
இந்த தீர்ப்பு வந்த ஒரே ராத்திரியில பல வருஷமா கட்டாம இருந்த பாக்கி, அதுக்கான வட்டி, அபராதம்னு சேர்த்து பல ஆயிரம் கோடி ரூபா கடனா இந்த நிறுவனங்கள் மேல விழுந்தது.
வோடபோன் ஐடியாவால அந்த பணத்தை கட்ட முடியல.
ஆமா, அந்த கடன் தான் இன்னைக்கு பங்குகளா மாறி அரசாங்கம் உள்ள வர காரணமா இருக்கு.
அப்ப அரசாங்கம் நாற்பத்தொன்பது சதவீதம் பங்குகளை வச்சிருக்கிறது நிறுவனத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரியா?
அது ஒரு இரட்டை முனைக்கத்தி. ஒரு பக்கம் அரசாங்கம் உள்ள இருக்கிறதுனால நிறுவனம் திடீர்னு மூடப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது ஒரு பாதுகாப்பு தான்.
ஆனா இன்னொரு பக்கம்?
இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க. அரசாங்கம் தான் இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய பங்குதாரர், அதே சமயத்துல மிகப்பெரிய கடன்காரரும் கூட.
ஆமாம்ல.
ஒரு கடன்காரரா அரசாங்கம் பாக்கிய வசூலிக்கணும். ஆனா ஒரு பங்குதாரரா நிறுவனம் நல்லா இயங்க சலுகைகளும் கொடுக்கணும். இந்த முரண்பாடுனால கொள்கை முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு விதமான தேக்க நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
புரியுது. அதாவது முழுசா தனியாரா இருந்தா எடுக்கக்கூடிய வேகமான, சில சமயம் கடினமான முடிவுகளை இப்போ எடுக்க முடியாம போகலாம்.
சரி, இப்போ நிறுவனத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு எண்களை வச்சு பார்க்கலாம். இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல உங்க தொழில் எப்படி நடக்குது?
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலாண்டு நிலவரப்படி மொத்த வாடிக்கையாளர்கள் பத்தொன்பது கோடியே அறுபத்தேழு லட்சம். ஆனா இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான எண் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி பயன்படுத்துறவங்க. அவங்க பன்னெண்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் பேர் இருக்காங்க.
இந்த எண் தான் முக்கியம். ஏன்னா இவங்க தான் அதிகமா டேட்டா பயன்படுத்துற, அதிக வருமானம் தர்ற வாடிக்கையாளர்கள்.
ஆமா.
இன்னொரு முக்கியமான எண் ஒரு வாடிக்கையாளரிடம் இருந்து வர்ற சராசரி மாதாந்திர வருமானம், அதாவது ஏஆர்பியு. அது எப்படி இருக்கு? அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. இப்போ ஏஆர்பியு நூத்தி எண்பது ரூபாயா இருக்கு.
நூத்தி எண்பது ரூபாயா?
ஆமாம், போன வருஷம் இதே சமயத்துல நூத்தி அறுபத்தி ஆறு ரூபாயா இருந்தது. இந்த வளர்ச்சி ஒரு நல்ல அறிகுறி.
இதுக்கு முக்கிய காரணம் அவங்க செஞ்ச கட்டண உயர்வு தானே தவிர புதுசா வாடிக்கையாளர்கள் வந்ததுனால இல்ல.
சரியா சொன்னீங்க. இது கட்டண உயர்வுனால வந்த வளர்ச்சி தான்.
இருங்க, இங்க ஒரு கேள்வி வருது. ஒரு வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வர்ற வருமானம் கூடியிருக்கு. செயல்பாட்டு ரீதியா பார்க்கும்போது அவங்களோட ஃபோர் ஜி நெட்வொர்க் கூட இந்திய மக்கள் தொகையில எண்பத்தி நாலு சதவீத இடங்களுக்கு போய் சேருது. அப்போ ஏன் நிறுவனம் இன்னும் நஷ்டத்துல இருக்குன்னு சொல்றாங்க? வரவு செலவு கணக்குள்ள போய் பார்க்கலாம். வரவு எவ்வளவு வருது?
ஒரு காலாண்டுக்கு சுமார் பதினோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு.
போன வருஷத்தை விட அதிகமா?
ஆமா, போன வருஷத்தை விட இது நாலு சதவீதம் அதிகம். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பல வருஷமா சரிஞ்சிட்டு இருந்த வருமானம் இப்போ ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வந்திருக்கு.
இதுல செயல்பாட்டு லாபம், அதாவது EBITDA, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்.
அதாவது சிம் கார்டு விற்கிறது, நெட்வொர்க்கை நடத்துறது மூலமா வர்ற லாபம் இது.
ஆமா, ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரிதானா? நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செயல்பாட்டு லாபம், இது ஒரு பெரிய தொகை. ஆனா மொத்தமா பார்த்தா நிறுவனம் அதே காலாண்டுல ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கு. இது எப்படி? லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் வித்தியாசம் இருக்கு. இந்த பணம் ஏன்னா எங்கே போகுது? ஏதோ ஒரு பூதம் அவங்க லாபத்தை முழுசா சாப்பிட்டு மேல இன்னும் கடன் விக்குது போல இருக்கே.
நீங்க சொல்ற அந்த பூதத்தோட பேரு வட்டி.
வட்டியா?
ஆமா, நிறுவனம் ஒரு காலாண்டுக்கு மட்டும் வட்டி கட்டுறதுக்கே நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணுது. அதாவது அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற செயல்பாட்டு லாபம் முழுசும் வட்டி கட்டுறதுக்கே சரியா இருக்கு.
அதுக்கு மேல இருக்கிற மற்ற செலவுகளால தான் நிறுவனம் பெரிய நஷ்டத்தை சந்திக்குது.
இதுதான் இப்போதைக்கு அவங்க முன்னாடி இருக்கிற இமயமலை மாதிரி பிரச்சனை.
ஒரு காலாண்டுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு கோடி வட்டினா அப்போ அசல் எவ்வளோ இருக்கும்னு நினைச்சாலே தலை சுத்துது. இவங்களோட மொத்த கடன் எவ்வளோ?
நிறுவனத்தோட மொத்த கடன் வந்து சுமார் ரெண்டு லட்சத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்.
ரெண்டு லட்சம் கோடியா?
ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வங்கி கடன் ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி நாப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான்.
அப்போ மீதி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் யாருக்கு கொடுக்கணும்?
அதுதான் நாம ஏற்கனவே பேசின அரசாங்கம். ஸ்பெக்ட்ரம் மற்றும் ஏஜிஆர் பாக்கி எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு கடனா இருக்கு.
ஆக இவங்களோட பிரச்சனை வங்கிகள் இல்ல, அரசாங்கம்தான்.
ஆமா, இந்த கடன் சுமையை எப்படி குறைக்க போறாங்கன்றதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
இவ்ளோ பெரிய கடன் சுமையோட ஒரு நிறுவனம் எப்படி இன்னும் இயங்கிட்டு இருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கு. நிச்சயமா அவங்ககிட்ட சில பலமான விஷயங்கள் இருக்கணும். அது என்னென்ன?
கண்டிப்பா. அதுல முதன்மையானது அவங்களோட ஸ்பெக்ட்ரம்.
ஸ்பெக்ட்ரம்.
தொலைத்தொடர்பு தொழிலுக்கு மூலப்பொருளே ஸ்பெக்ட்ரம் தான். இத ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வோடபோன் ஐடியா கிட்ட எல்லா முக்கியமான பேண்டுகளிலும், அதாவது தொள்ளாயிரம் மெகா ஹெர்ட்ஸ், ஆயிரத்தி எட்நூறு மெகா ஹெர்ட்ஸ், ரெண்டாயிரத்தி நூறு மெகா ஹெர்ட்ஸ், அப்புறம் ஃபைவ் ஜிக்கு தேவையான பேண்டுகளையும் ஒரு பெரிய ஸ்பெக்ட்ரம் வங்கி இருக்கு.
இது இந்தியா முழுக்க முக்கியமான இடங்கள்ல விலை மதிக்க முடியாத நிலம் வச்சிருக்கிறது மாதிரி.
சரியா சொன்னீங்க. பிரச்சனை என்னன்னா, அந்த நிலத்துல பெரிய கட்டிடங்கள் கட்டுறதுக்கு, அதாவது ஒரு நவீன ஃபைவ் ஜி நெட்வொர்க் அமைக்க அவங்க கிட்ட போதுமான பணம் இல்ல.
அருமையான விளக்கம். நிலம் இருக்கு, ஆனா வீடு கட்ட காசு இல்ல. வேற என்ன பலம் இருக்கு?
ரெண்டாவது அவங்களோட கார்ப்பரேட் பிசினஸ், அதாவது we business. சாதாரண வாடிக்கையாளர்களை விட பெரிய நிறுவனங்களுக்கு சேவை வழங்குறதுல இவங்க ரொம்ப வலுவா இருக்காங்க.
குறிப்பா ஐஓடி இல்லையா?
ஆமா, ஐஓடில, அதாவது ஸ்மார்ட் மீட்டர், வாகனங்களை கண்காணிக்கிற ட்ராக்கர் மாதிரி லட்சக்கணக்கான சாதனங்களை இணைக்கிறதுல சந்தையில முன்னணியில இருக்காங்க. இந்த பிசினஸ் மூலமா வர்ற வருமானம் நிலையானது, கணிக்கக்கூடியது.
மூணாவது பலம் நம்ம ஏற்கனவே பேசின அரசாங்க ஆதரவா. ஆனா அது உண்மையிலே ஒரு பலம் தானா, இல்ல ஒரு தங்க கூண்டு மாதிரியா? அரசாங்கம் பெரும்பான்மை பங்குதாரரா இருக்கிறதுனால ஜியோ, ஏர்டெல் மாதிரி வேகமான முடிவுகள் எடுக்க முடியாம இது அவங்கள மெதுவாக்கிடாதா?
இது ஒரு சரியான கேள்வி. குறுகிய காலத்துல இது ஒரு பலம்தான், ஏன்னா நிறுவனம் மூழ்காம பாத்துக்கும். ஆனா நீண்ட காலத்துல நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு தடையா மாற வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த ஆதரவு அவங்க டிக்கு இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
சரி.
கடைசியா அவங்க சமீபத்துல செஞ்ச முதலீடுகள் மூலமா நெட்வொர்க் தரத்தை மேம்படுத்தியிருக்காங்க.
டேட்டா திறனை முப்பத்தெட்டு சதவிகிதமும் வேகத்தை பதினேழு சதவிகிதமும் அதிகரிச்சிருக்காங்க.
சரி, இந்த பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சவால்கள் அதை விட பெருசா இருக்கிற மாதிரி தெரியுது. முதல் எதிரி அந்த இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அரசு கடன் தான். இதை தாண்டி வேற என்ன பெரிய சவால்கள் இருக்கு?
ரெண்டாவது பெரிய சவால் வாடிக்கையாளர் இழப்பு. நிறுவனம் தொடர்ந்து வாடிக்கையாளர்களை இழந்துட்டே இருக்கு.
எவ்ளோ பேர் போயிருக்காங்க?
ஒரே ஒரு காலாண்டுல மட்டும் ஐம்பத்தி ஓரு லட்சம் பேர் வெளியே போயிருக்காங்க. இது ஒரு நச்சு சுழற்சி மாதிரி.
நச்சு சுழற்சியா? எப்படி?
வாடிக்கையாளர்கள் குறைஞ்சா வருமானம் குறையும். அதனால நெட்வொர்க்கை மேம்படுத்த பணம் இருக்காது. சேவை மோசமாகும். அதனால இன்னும் நிறைய பேர் போவாங்க. இந்த சுழற்சியை உடைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அடுத்தது தொழில்நுட்பத்துல பின்தங்கி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஜியோவும் ஏர்டெல்லும் இந்தியா முழுக்க ஃபைவ் ஜி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா வோடபோன் ஐடியா ரொம்ப மெதுவா இருக்கு.
ஆமா, இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம பார்க்கணும். அது கேபிள் இல்லாம ஃபைவ் ஜி மூலமா வீட்டுக்கு இன்டர்நெட் கொடுக்கற எஃப்டபிள்யூஏ, அதாவது ஃபிக்ஸ்ட் வயர்லெஸ் ஆக்சஸ் சேவை. ஜியோவும் ஏர்டெல்லும் இத ரொம்ப தீவிரமா சந்தைப்படுத்துறாங்க. இது அவங்களுக்கு ஒரு புதிய பெரிய வருமான வாய்ப்பு.
ஆனா வோடபோன் ஐடியா ஃபைவ் ஜிலேயே பின்தங்கி இருக்கிறதால இந்த எஃப்டபிள்யூஏ சந்தையிலையும் பெருசா கவனம் செலுத்தல. இது எதிர்காலத்துல ஒரு பெரிய வருமான இழப்பா இருக்கலாம்.
நிச்சயமா.
இவ்ளோ சவால்களுக்கு நடுவுல ஒரு மூலையில தள்ளப்பட்ட மாதிரி இருக்காங்க. இதுல இந்த மீண்டு வர்றதுக்கு அவங்க ஏதாவது திட்டம் வச்சிருக்காங்களா, இல்ல கைமீறி போயிடுச்சா?
அவங்க கிட்ட ஒரு தெளிவான மூணு அம்ச திட்டம் இருக்கு. முதல் மற்றும் முக்கிய திட்டம் கட்டண உயர்வு.
கட்டண உயர்வு.
ஒரு வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வர்ற சராசரி வருமானத்தை, அதாவது ஏஆர்பியூவை, இப்போ இருக்கிற நூத்தி எண்பது ரூபாயிலிருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல கொண்டு போகணும்னு இலக்கு வச்சிருக்காங்க.
ஆனா இதுக்கு சந்தையில மற்ற நிறுவனங்களும் ஒத்துழைக்கணுமே.
ஆமா, அது ஒரு பெரிய சவால்.
ரெண்டாவது திட்டம் என்ன?
ரெண்டாவது, அவங்க கிட்ட இன்னும் டூ ஜி பயன்படுத்துற பழைய வாடிக்கையாளர்களை ஃபோர் ஜிக்கு மாத்துறது. ஒரு டூ ஜி வாடிக்கையாளர் மாசம் நூறு ரூபாய் கொடுத்தா, அதே வாடிக்கையாளர் ஃபோர் ஜிக்கு மாறும்போது இருநூறு ரூபாய்க்கு மேல கொடுப்பாரு.
இது புதுசா வாடிக்கையாளர்களை பிடிக்கிறத விட சுலபமான வழி மாதிரி தெரியுது.
ஆனா இது ஒரு சிக்கலான விஷயம். டூ ஜி நெட்வொர்க்கை தொடர்ந்து பராமரிக்கிறது புல்லட் ரயில் காலத்துல ஒரு நீராவி இன்ஜினை ஓட்டுற மாதிரி. செலவு அதிகம், பலனும் கம்மி.
ஆனா அதை நிறுத்துனா அந்த வாடிக்கையாளர்களையும் இழக்க நேரிடும்.
ஆமா, அதனால இத புத்திசாலித்தனமா கையாளணும்.
சரி, மூணாவது திட்டம் என்ன?
மூணாவது, அவங்களோட முதலீட்டு திட்டம். இந்தியா முழுக்க முதலீடு செய்யற அளவுக்கு அவங்க கிட்ட பணம் இல்ல. அதனால அவங்களுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் வருமானம் தர பதினேழு முக்கிய வட்டங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தி, அங்க நெட்வொர்க் அனுபவத்தை மற்றவங்களுக்கு இணையாகவோ அல்லது அதைவிட மேலாகவோ கொடுக்க முயற்சி பண்றாங்க.
இது ஒரு புத்திசாலித்தனமான தற்போதைய நிதிநிலைக்கேற்ற நகர்வு. சுருக்கமா சொன்னா வோடபோன் ஐடியா ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு.
ஒரு பக்கம் மதிப்புமிக்க ஸ்பெக்ட்ரம், பெரிய வாடிக்கையாளர் தளம், அரசாங்க ஆதரவுன்னு சில பலமான பிடிமானங்கள் இருக்கு.
இன்னொரு பக்கம் மலை போல கடன் சுமை, தொடர்ந்து குறையும் வாடிக்கையாளர்கள், தொழில்நுட்பத்துல பின்தங்கல்னு பெரிய சவால்கள் இருக்கு. சமீபத்துல அவங்க பங்குகளை வித்து நிதி திரட்டினது மூலமா நிறுவனத்துக்கு அடுத்த ரெண்டு மூணு வருஷம் தாக்குப்பிடிக்க தேவையான ஆக்சிஜன் கிடைச்சிருக்கு.
இந்த நேரத்தை அவங்க சரியா பயன்படுத்தி நெட்வொர்க்கை சரி செஞ்சு வாடிக்கையாளர் இழப்பை நிறுத்தணும்.
ஆமா.
அப்போ வோடபோன் ஐடியாவின் எதிர்காலம் இரண்டு விஷயங்களை சார்ந்திருக்கு. ஒன்னு, அவங்க செயல்பாடுகளை எப்படி மேம்படுத்துறாங்க என்பது.
இரண்டாவது, அரசாங்கம் அவங்களோட கடன் விஷயத்துல என்ன கொள்கை முடிவுகளை எடுக்குது என்பது. இது ரெண்டும் சாதகமா அமைஞ்சா நிறுவனம் தப்பிக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறோம்.
ஒரு கற்பனை செஞ்சு பாப்போம். ஒருவேளை இந்த நிறுவனத்தோட ரெண்டு லட்சம் கோடி கடன் பிரச்சனை முழுமையா தீர்க்கப்பட்டால்,
அதாவது அரசாங்கம் அதை முழுசா தள்ளுபடி செஞ்சா அல்லது இன்னும் அதிக பங்குகளா மாத்திட்டா.
ஆமா, அதுக்கப்புறம் கடன் இல்லாத ஒரு வோடபோன் ஐடியா தொலைத்தொடர்பு சந்தையில ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் ஒரு வலுவான போட்டியை உருவாக்குமா? இல்ல இவ்ளோ நாள் ஏற்பட்ட பாதிப்புனால அது எப்போதுமே மூன்றாவது இடத்துல மட்டும்தான் இருக்குமா?
இத பத்தி யோசிச்சு பாருங்க.